Cine Field dot com. Entertainment is what we do, what we do, what we do.
இன்னும் சோசியல் நெட்வொர்க்கை எதுக்கு தான் யூஸ் பண்ண போறாங்கன்னே தெரியல அப்படின்னு சோசியல் நெட்வொர்க்லயே ஒரு குரூப் விவாதத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. ரீசெண்டாவே சினிமா சம்பந்தப்பட்ட நிறைய அறிவிப்புகள் ட்விட்டர்ல தான் ரிலீஸ் ஆயிட்டு இருக்குது. இப்ப கூட விக்னேஷ் சிவனோட டைரக்ஷன்ல சூர்யா நடிக்க போற அடுத்த படத்தோட நாயகி யாரு அப்படிங்கறத நாங்க நாளைக்கே அறிவிப்போம் அப்படின்னு நேத்து ஒரு அறிவிப்பு கொடுத்திருந்தாங்க. அதன்படி இரவு ஒன்பது மணிக்கு அந்த படத்தோட நாயகி கீர்த்தி சுரேஷ் அப்படின்னு சோசியல் நெட்வொர்க்ல எல்லாம் அனௌன்ஸ் பண்ணாங்க. இப்படியே போய்கிட்டு இருந்தா வலைத்தளங்கள் நம்பிதான் இவங்க எல்லாருமே படமே எடுப்பாங்க போல இருக்கு. படத்தை பத்தின டீடைல்ஸ் கொஞ்ச நேரம் ட்ரெண்ட்ல இருந்தா படத்துல வசூல் சாதனை அடைஞ்சிரும்னு இவங்களுக்கு எல்லாம் நம்பிக்கையா அப்படின்னு ஒரு தரப்பு இப்ப வெகுண்டு எழுந்திருக்கிறாங்க. இப்படியே போனா டிவி ஜேர்னலிஸ்ட் அப்புறம் செய்தி தொடர்பாளர்கள் இவங்களுக்கு எல்லாம் மரியாதையே இல்லாம போயிரும்பா அப்படின்னு சில பேர் கொடி கூட தூக்கி இருக்கிறாங்க. அது சரி, அஞ்சான் படத்துல வாங்கின அடிய கூடவா சூர்யா மறந்துட்டாரு அப்படின்னு இன்னொரு குரூப் கலாய்ச்சி வேற தள்ளிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் நியாயமா தான் தோணுது.
இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸ பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.